ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி வந்து மயில் மாதிரி டிசைன் இருக்குது பாருங்கள். அந்த டிசைன் வச்சு தான் நான் ஒரு சின்ன சிம்பிளாக ஒரு ரங்கோலி போட்டிருக்கேன் நான். டிசைனு கலர் டிசைன் இது. இதே மாதிரி அச்சு இருந்தால் கூட நம்ம இதே மாதிரி டிசைன் கூட நம்ம போட்டுக்கலாம். போட தெரியாதவங்க கூட இதே மாதிரி போட்டால் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் பண்ணுறதுக்கு, பார்க்கவும் கொஞ்சம் அழகாகவும் இருக்கும். இதே மாதிரி அச்சு வச்சுட்டு இது மாதிரி சுற்றி ஒயிட் கலர் கொடுத்துருங்க. அந்த மாதிரி சின்ன டப்பா மாதிரி டிசைன் நிறைய கிடைக்குது, இது லைனர் மாதிரி போடுறதுக்கு. அது மாதிரி டிசைன் கொடுத்துட்டு நடுவில் வந்து கலர் தூவிட்டு நம்ம என்ன அச்சு வச்சுக்கிற டிசைன் அதை வந்து ஒயிட் கலரில் கொடுத்தா பார்க்கவும் நல்லாயிருக்கும், லுக்காகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், நான் அதை மாதிரி தான் நான் கொடுக்க போகிறேன். நான் பாருங்கள், இது வந்து நான் வந்து ரெட் கலர் கொடுத்துருக்கேன் நடுவில். நீங்கள் எந்த கலர் வேணால் கொடுத்துக்கலாம். கலருக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்தா நல்லாவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. கலர் சூஸ் கூட இருக்குது, சூஸ் பண்ணுறது கூட நல்லா இருக்கும். கொஞ்சம் இது வேணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம கலர் மாறி மாறி கொடுத்தா நல்லா இருக்காது. நல்லா இருக்கு. நான் இதை மாதிரி கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த காலத்தில் வந்து பாருங்கள், நாங்கள் 80s காலத்துலலாம் பாருங்கள், எங்கள் அம்மா வந்து சாணி தெளித்து தான் எல்லாருமே கோலம் போடுவாங்க. சாணி தெளிச்சிட்டு வெள்ளை கலரில் கொஞ்சம் அரிசி மாவு கலந்து கோலம் போட்டு அந்த வந்து செம்மண்ணுக்கு செம்மண் ஃபுல்லும் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கெட்டியாக கலந்துட்டு ஃபுல்லும் திண்ணன்னு சொல்லுவாங்க அப்போல்லாம், திண்ணை கூரை வீடு அப்படிலாம் இருக்கும். அவனை நல்லா செம்மண் வீசுவாங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்கும். இந்த காலத்தில் யாருங்க அந்த மாதிரி பண்ணவும் முடியல. ஆனால் சில கிராமம்லாம் இருக்கும் போல இருக்குது இன்னும் இதை மாதிரிலாம் கோலம் போட்டு. எங்கள் பாட்டி ஊர் பக்கம்லாம் நிறைய இதை மாதிரி இன்னும் ஒரு சில கிராமங்களில் போட்டுட்டு இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பொங்கல்லாம் வந்துச்சுன்னா பாருங்கள், சூப்பராக கட்ட கட்டமாக போட்டு கோலம் போடுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த பார்டர் மாதிரி போட்டுருவாங்க, சுற்றி தெரு பூராவே கட்ட கட்டமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நடுவில் வந்து சிக்கு கோலம் தான் ரொம்ப அதிகமாக போடுறதுன்னா சிக்கு கோலம் தான் ரொம்ப போடுவாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. அதெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் பார்த்துருக்கோம். அந்த காலம்லாம் வராதான்ட்டு இப்போ ஏங்க வேண்டியதாக இருக்குது பாருங்கள். இந்த சிட்டி லைஃப்பில் நம்ம இதே மாதிரி போகணுன்ட்டு நிறைய பேர் கிராமத்தில் இருக்க முடியாது. படிச்சல வேலை கிடச்சி கல்யாணம் ஆகி எல்லாம் இதே மாதிரி நம்ம சிட்டிக்கு பக்கம் வந்துட்டால் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஆகுது. ஆனால் இப்போதைக்கு வாழ்க்கைக்கு ஈஸியான கோலம் இது. அச்சு வச்சு போடுறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. போட தெரியாதவங்களுக்கு கையில் நிறைய பேர் போடுறாங்க, ரொம்ப அழகாக போடுறாங்க. அதுமாரிலாம் நம்மளுக்கு வராதுங்க. ட்ரை பண்ணால் வரும், முயற்சி பண்ணால் எதுவுமே முடியாது, எதுவுமே கிடையாது. நமக்கு டைம் கிடையாது. அந்த மாதிரி பாருங்கள், இதே மாதிரி அச்சு வச்சு இவ்வளோ அழகாக இது மாதிரி போட்டிருக்கோம் பாருங்கள். நல்லாவும் இருக்குது பார்க்குறதுக்கு, லுக்காகவும் இருக்குது. இதே மாதிரி கொடுத்துட்டு எல்லோ கலரு கொடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சா இன்னொன்று பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா அழகாக இருக்கும் கோலம். இதே மாதிரி நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருங்க. ஆனால் அச்சு வந்து என்னன்னு தெரியல, இது சரியாக வரல, கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக தான் இதுவாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி போட்டு பார்த்துட்டு போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சது நான் இது மாதிரி போட்டு காட்டியிருக்கேன். அவ்வளோதான் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய் நண்பர்களே.